நல்ல நேரம் இன்னும் கொஞ்சம் நிமிந்துங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல ஈஸ்வருடைய பேரருளாலும் பெருங்கருணையினாலும் திருவருளாலும் குருவருளாலும் அருள்மிகு சிவகாமி அம்மை உடனமர் அருள்மிகு கூத்தலிங்கேஸ்வரர் பெருமான் திருக்கோயில் வருடாந்திர திருக்குட நன்னீராட்டு நற்சாந்தி பெருவிழாவில் கலந்து கொண்டிருக்கின்றோம். நமச்சிவாய வாழ்க. நாம் 63 நாயன்மார்கள் பெருந்தகைகளை பற்றி அறிந்திருப்போம். அந்த வகையிலே பசிப்பிணி மருத்துவர் என்று சிவநேச செல்வர்களால் போற்றப்படக்கூடிய எம்பெருமான் இளையான்குடி மாறநாயனார் பெருந்தகை அவர்களை பற்றி இந்த அடியேன் ஒரு சில விடயங்களை தங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். எத்தனையோ சொற்பொழிவுகளிலே பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். நாயன்மார்கள் பெருந்தகைகள் 63, அதிலே 42 நாயன்மார்கள் இல்லறத்திலே இருந்து கணவன் மனைவி சமேதராக இருந்தவர்கள். 21 அருளாளர்கள் வந்து துறவரத்தை கொண்டவர்கள். அதில் வந்து மன்னர் முதற்கொண்டு எல்லோருமே அதில் இருக்கிறாங்க. அந்த வகையில் பெரும்பாலும் அன்னம்பாளிப்பு என்பது சைவர்களுக்கே உரித்தானது, அடியவர் பெருமக்களுக்கு உரித்தானது. அந்த வகையிலே நாயன்மார் பெருமக்கள் இந்த அன்னம்பளிப்பு என்பதனை மிக சிறப்பாக நேர்த்தியாக ஈசனுக்கு செய்கின்ற தொண்டாக நினைத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்தார்கள். வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம் என்ற வகையிலே நமச்சிவாய வாழ்க. இப்பொழுது எம்பெருமான் மாறநாயனார் பெருந்தகையினை பற்றி அறிந்து கொள்வோமாக. சிவசிவ. கிபி 680இலிருந்து 830 வரை 150 ஆண்டுகளுக்குள், அதில் வந்து 30 ஆண்டு காலம்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். குழந்தை இல்லை. அந்த மாறநாயனார் பெருந்தகையினுடைய மனைவி பெயர் புனிதவதி தாயார். அன்னை காரைக்கால் அம்மையார், அவங்களுடைய இயற்பெயரும் புனிதவதி தாயார். நமச்சிவாய வாழ்க. பெரும்பாலும் அன்னம்பாளிப்பு என்பது மிக சிறப்பாக செய்து கொண்டு சைவர்கள், அடியவர்கள், சிவபக்தர்கள் வாழுகின்ற வேளையிலே மாகேஸ்வர பூஜை என்றால் என்ன என்பதனை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் எம்பெருமான் இளையான்குடி மாறநாயனார் பெருந்தகையார். நமச்சிவாய வாழ்க. சிவசிவா. அம்பொன் நீடிய அம்பலத்தினில் ஆடுவாரடி சூடுவார். அம்பொன் நீடிய அம்பலத்தினில் ஆடுவாரடி சூடுவார். தம்பிரான் அடிமை தரத்துயர் சார்பின் மேன்மை தரித்துழார். தம்பிரான் அடிமை தரத்துயர் சால்பின் மேன்மை தரித்துழார். நம்புவாய்மை நீடு சூத்திரனர் புலஞ்செய்த தவத்தினால். நம்பு வாய்மை நீடு சூத்திரனர் புலஞ்செய்த தவத்தினால். இம்பர் ஞாலம் வழங்கினார் இளையான் குடிப்பதி மாறனார். இம்பர் ஞாலம் வழங்கினார் இளையான்குடி பதி மாறனார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வப்புலவர் உத்தம சோழனார் சேக்கிழார் பெருந்தகையார் அருளிய பெரிய புராணத்திலே எம்பெருமான் மாறநாயனார் பெருந்தகையார் சரீரத்தினுடைய அது 27 பாடல்கள் இருக்கிறது. முதல் 4 வரிகள் முதலாவது பாடல் பாடப்பட்டது. நமச்சிவாய வாழ்க. ஆகையினால சிவசிவா எம்பெருமான் ஈசன் யாரையும் சோதிப்பதே இல்லை. இப்போ பெரும்பாலும் வந்து சோதிக்கிறாரு, சிவன் சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சைவர்கள் மத்தியில் அந்த சோதனைங்கிறதே இல்லை. அன்பு நுகர்தல் அதுதான், வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நாயன்மார்களுமே ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்ந்து சிவ முக்தி அடைஞ்சிட்டாங்க. நமச்சிவாய வாழ்க. அந்த வகையில் இந்த மாறநாயனார் பெருந்தகையார் வந்து இந்த 6ஆம் நூற்றாண்டு, அதாவது திருஞான சம்பந்த பெருமான் அப்பர் பெருந்தகை அவர்களுக்கு முற்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. அதாவது ஒரு 100 வருடம் இந்த மாதிரி. சிவ சிவ நமச்சிவாய வாழ்க. ஆகையினால மாறநாயனார் பெருந்தகையுடைய அருமையை எல்லோருமே அறிந்திருப்பீர்கள். சிவசிவ அந்த சரித்திரத்தினை அறிந்திருப்பீர்கள். நள்ளிரவிலே எம்பெருமான் ஈசனுக்காக, ஏன்னா ஈசன் வந்து மானுடை சட்டையை தாங்கி வந்திருக்கிறவர், சரிங்களா? திருவாரூரில் வந்து எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் பரவை நாச்சியாருக்கும் இருக்கின்ற ஊடலை நீக்கும் பொருட்டு எம்பெருமான் ஈசன் அந்த இரவு வேளையிலே 2 முறை அந்த பரவை நாச்சியார் வீட்டுக்கும் கோயிலுக்கும் அலைஞ்சிருக்காங்க. மூன்றாவது முறையாகத்தான் வந்து அந்த சிவாச்சாரியார் வேடத்தில் வந்தாங்க. மூன்றாவது வேடத்தில் விடையேறி வாகனத்தில் சிவபெருமான் காட்சி கொடுத்தாரு. இளையான்குடியில் வந்து தன்னுடைய அடியவர் எம்பெருமான் மாறநாயனார் பிறந்தவனுடைய அருமை பெருமை புகழ் மகிமை இவற்றை ஊரிற்கும் உலகிற்கும் பறைசாற்றும் பொருட்டு அடியவராக முதியவராக எளியவராக எம்பெருமான் ஈசன் வருகிறார். சிவசிவ. அப்போது அந்த இரவு நேரத்தில் வந்து பசி, சிவசிவ ஏற்கனவே இவர்கள் வந்து மிகுந்த பசியில் இருக்கிறாங்க அந்த வறுமையில். ஏன்னா எவருக்கும் மிக்கான் அந்த எம்பெருமான் ஈசன் வந்து மனம் சுருங்காத மாறன். அந்த மாறனுடைய அந்த அருமையினை உலகிற்கு பறைசாற்றும் பொருட்டு தான் வருகிறார். அதனால் அந்த வேளாண் குலத்திலே பிறந்த எம்பெருமான் மாறநாயனார் பெருந்தகையார் அந்த இரவு நேரத்திலே ஏற்கனவே இவர்கள் வந்து ஒன்றுமே இல்லை, சாப்பிடாத சூழ்நிலை, இருக்கின்ற நெல்மணிகளை அன்று பகல் பொழுதிலே விதைத்து விட்டு அடுத்த வருடமாவது நல்லபடியாக மகசூல் வரட்டும், அடியார்களுக்கு அன்னம்பளிப்பு செய்யணும்னு படுத்து கிடக்காங்க. அப்போது ஈசன் வந்து அதான் அவருடைய அந்த உலக வாழ்க்கை முடிவு பெறுவதற்கான அந்த தருணம் வருகிறார். அப்பொழுதுதான் அந்த தேவி சொல்கிறாங்க, அதாவது எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே ஒரு கணவனுடைய ஒரு வெற்றிக்கு மனைவி கண்டிப்பாக துணை இருப்பாங்க. அந்த வகையில் வந்து அந்த நேரத்தில் அந்த புனிதவதி தாயார் தான் வந்து அவருக்கு ஊக்கம் கொடுக்குறாங்க. பகல் பொழுதிலே விளைத்த அந்த செந்நெல் மணிகளை கொண்டு வந்தால் நம்ம வந்து உணவு சமைத்து கொடுக்கலாம். ஏன்னா வந்திருக்கின்ற பெரியவர் வந்து அடியவர், சிவனுக்கு.